தினம் ஒரு முறையாவது கேட்க வேண்டிய ஒரு மந்திரம் என்னன்னு பார்க்கலாமா? ஸ்ரீ குருப்யோ நமஹா. Guru தேவர்களுடைய ஆசிரியர் பிரகஸ்பதியை பற்றிய மந்திரம் இது. தேவமந்திரி விசாலாட்ச சதாலோக ஹிதேரத அநேக சிஷ்ய சம்பூர்ண பீடாம் ஹரதுமே Guru. ரெண்டே வரி தான். ரெண்டு வரியை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் படிச்சீங்கன்னா சகலவிதமான தோஷங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடலாம். படிக்க முடியலையா, நேரம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு முறை கேளுங்க. கேட்டால் கூட அதே பலன் கிடைக்கும். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தேவமந்திரி என்றால் தேவர்களுக்கு மந்திரி அவர். இந்திரனுடைய மந்திரி பிரகஸ்பதி. அகலமான அருள் புரியக்கூடிய விசாலமான கண்ணை உடையவர். இந்த உலகத்திற்கு எப்போதும் நன்மையே நடக்க வேண்டும், நன்மையே செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அதனால்தான் Guru பார்வை கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அநேக சிஷ்ய சம்பூர்ண என்றால் அவரை போல சிஷ்யர்கள் யாருக்குமே கிடையாது. ஏன்னா 30 முக்கோடி தேவர்களும் அவருடைய சிஷ்யர்கள்தான். அவரை என்னென்ன கேட்குறோன்னா, எங்களுடைய பீடைகளையெல்லாம் போக்கி அருள வேண்டும் குருநாதா என்று அவர் பாதத்தை சரணடைகிறோம். பீடாம் ஹரதுமே Guru என்றால் உன் பாதத்தை சரணடைந்தோம், எங்களுடைய பீடைகளையெல்லாம் போக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இன்னொரு முறை ஸ்லோகத்தை பார்க்கலாமா? தேவமந்திரி விசாலாட்ச சதாலோக ஹிதேரத அநேக சிஷ்ய சம்பூர்ண பீடாம் ஹரதுமே Guru.